வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 13/7/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். பிரச்சனைகளுக்குள் நடைபெறுவதுதான் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொண்டால் சிக்கலற்று வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மனக்கவலையுற்று இடர்பருவார் இதை உணரார் என்று சாமிஜி ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, கவலை என்பது உள்ளத்தின் கொடிய நோயாம், கணக்கு தவறா என்ன மாற்றலாம், கவலை என்பதோ வாழ்வில் சிக்கல் கண்டு கலங்கி மனம் திகைப்படையும் நிலையாகும், கவலை உடல்நலம் உடல்நலம் கெடுக்கும், கண்முதலாய் பொறியைந்தின் வளம் கெடுக்கும், கவலையினை முயற்சி சிந்தனை இவற்றால் கடமையினை தேர்ந்தாற்றி வெற்றி கொள்வோம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி என்ன சொல்றாங்க? பிரச்சனைகளுக்குள் நடைபெறுவதுதான் வாழ்க்கை. உணர்ந்து கொண்டால் சிக்கலற்று வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை. தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த மூன்று அமைப்புல ஒவ்வொரு தனி மனிதனும் குடும்ப அமைப்பு, சமுதாயம், ஊர் உலக அனைத்தும் அதுக்குள்ள அமைந்திருக்கிறது. நாம நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இந்த அமைப்புக்குள்ளதான் நாம வாழ்ந்தாக வேண்டும். நாம ஒன்னு நினைப்போம், அது நடக்கிறதுக்கு அது வித்தியாசமா இருக்கும். அப்போ நம்முடைய நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசங்களை நாம ஏற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையில நாம எப்படி நம்ம வாழணுமோ அப்படி வாழ பழகி கொண்டா வாழ்க்கையே சொர்க்கம் மாதிரி இருக்கும். தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம். நம்முடைய தேவைகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு, நம்முடைய இருப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நாம சிக்கனமாக வாழ்ந்தா என்று சொல்லி சொன்னா நமக்கு சிக்கலே இருக்காது. அதே போல தன்னெண்ணத்திற்கும் பிறர் எண்ணத்திற்கும் உள்ள வேறுபாடு. நாம ஒரு மனதுல ஒன்னி இருப்போம், நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அவர்கள் அவரவர்களுடைய அறிவாட்சி தரத்தை கொண்டு ஒவ்வொருத்தருக்கிட்டே ஒரு துளி ஆற்றல், ஒரு துளி அறிவு இருக்கு. அதை கொண்டு அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்முடைய எண்ணத்திற்கும் அவர்களுடைய எண்ணத்திற்கும் உள்ள வேறுபாடே நமக்கு சிரமங்களை ஏற்படுத்தும். சாமி சொல்லுவாங்க, சிக்கலற்று வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஒரு சின்ன சிக்கல் வரும், அந்த சிக்கலை தீர்த்துட்டு நம்ம நிம்மதியா இருக்கலாம்னா ஆல்ரெடி ஒரு பெரிய சிக்கல் வரும். சிக்கலே இல்லாத வாழ வேண்டும் என்பதே ஒரு பெரிய சிக்கல் என்று சொல்லுவாங்க. நாம வாழும் காலம் வரையில ஒரு ஐவகை அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்ளணும். இயற்கை அறிவு, நுண்மான் நுழைவுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு என்ற இந்த ஐவகையான அறிவுத்திறனை நாம வளர்த்து கொண்டு வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மற்றவர்களுக்கு எந்த ஒரு சிரமம் கொடுக்காம தனக்கு பிறருக்கு நன்மை தரத்தக்க ஒரு வாழ்க்கையை நாம அமைத்து கொண்டு வாழ முடியும். இயற்கை, பஞ்சபூதங்கள், கோடான கோடி சூரிய குடும்பங்கள், அதெல்லாம் ஒரு அமைப்பாக பேரியக்க மண்டலத்துல இயங்கிக் கொண்டிருக்கு. அப்போ அதிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவையான எனர்ஜியை அது கொடுத்து கொண்டே இருக்கு. அதே போல எல்லா உயிர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கு. எல்லா உயிர்களுக்கும் இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு உயர் தாழ்வு என்ற அனைத்தும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ வாழ்க்கை என்பது நாம ஒரு சிக்கல் நிறைந்தது. அந்த சிக்கலை நம்முடைய அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு நுட்பம் தெரிந்து நம்ம தீர்த்து வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களுக்கு எந்த துன்பம் தராமல் வாழலாம். சாமி என்ன சொல்றாங்க நாள்காட்டி வரிகள்ல, பிரச்சனைகளுக்குள் நடைபெறுவதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு சிக்கலற்று வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை. நம்ம வாழ்க்கையே ஒரு சிக்கல் நிறைந்தது. அதை நாம இந்த ஐவகை அறிவுத்திறனை வளர்த்து கொண்டு நுட்பமாக வாழ பழகிக் கொள்ளணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.